அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது N T S E exam பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு புவியியல் பகுதியில் இந்தியா காலநிலை இந்த தலைப்பில் சில வினாக்களை தொகுத்து டெஸ்ட் பதினாலுன்னு கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்று, உலகில் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதி மௌசின்ராம். மௌசின்ராம் எங்கே இருக்குன்னா மேகாலயா மாநிலத்தில் சிரபூஞ்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த மௌசின்ராம். ஒரு ஆண்டிற்கு சராசரியாக அவருடைய மழை அளவு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு சென்டிமீட்டர் மழையை பெறுது. இதுதான் உலகிலே மிக அதிக மழையை பெறும் பகுதி. இதுனா மௌசின்ராம். அடுத்த கொஸ்டின், சமச்சீர் காலநிலை என்று அழைக்கப்படுவது அல்லது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னா பிரிட்டிஷ் காலநிலை என்று அழைக்கப்படுகிறது. சமச்சீரான ஒரு காலநிலைக்கு பேர் பிரிட்டிஷ் காலநிலைன்னு பேர். ஏன் பிரிட்டிஷ் காலநிலையை சமச்சீர் காலநிலைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே தான் அதிக வெப்பமும் கிடையாது, அதிக குளிரும் கிடையாது, சமமாக இருக்கிறதால அது சமச்சீர் காலநிலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், இந்திய காலநிலையை பாதிக்கும் காரணிகள் என்னென்ன பாதிக்குது அப்படின்னா, அச்சங்கள், கடல் மட்டத்திலிருந்து உயரம், கடலிலிருந்து தொலைவு, பருவக்காற்று, நிலத்தோற்றம், ஜெட் காற்றுகள். இதெல்லாம் இந்திய காலநிலையை பாதிக்கக்கூடிய காரணிகள். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் அச்சப்பரவல். இந்திய அமைவிடம் அந்த அச்சப்பரவல் எங்கே எவ்வளோ பரவி இருக்குன்னா எயிட் டிகிரி ஃபோர் மினிட்ஸ் வடக்கு அச்சத்திலிருந்து thirty seven degree six minutes வடக்கு அச்சம் வரைக்கும் பரவி இருக்கக்கூடியது இந்தியாவினுடைய அச்சப்பரவல். அடுத்த கொஸ்டின், இந்தியாவை இரு சமபாகங்களாக பிரிக்கும் அச்சம் இருபத்தி மூணரை டிகிரி, அதாவது இருபத்தி மூணு டிகிரி தேர்ட்டி மினிட்ஸ் வடக்கு அச்சம். இது வந்து கடக ரேகைன்னு சொல்லலாம். அந்த அச்சத்துக்கு பேர் கடக ரேகை. இதுதான் இந்தியாவை இரண்டு சமபாகமாக பிரிக்குது. அந்த கடக ரேகைக்கு வடக்குள்ளது வட இந்தியா, தெற்கு பகுதி உள்ளது தென்னிந்தியா அப்படின்னு ரெண்டு சமபாகமாக பிரிக்கக்கூடியது இந்த கடக ரேகை. அடுத்த கொஸ்டின், புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் குறையும் வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னா ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறையுது. நம்ம கடல் மேல்மட்டத்திலிருந்து ஆயிரம் மீட்டர் உயரத்தில் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் குறையுது. அதுக்கு மேலே ஒரு ஆயிரம் மீட்டர் போகும்போது இன்னும் ஒரு ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் குறையுது. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஆயிரம் மீட்டருக்கும் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறைய குறைய மேலே செல்ல செல்ல வெப்பம் ரொம்ப குறைஞ்சிருது. அதனால தான் மலைவாழ் இடங்கள் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதியெல்லாம் கோடை காலத்துலேயும் குளிராக இருப்பதற்கு அல்லது சில்லுன்னு இருக்கிறதுக்கு காரணம். இந்த நிலைக்கு பேர் வெப்ப குறைவு விகிதம்னு பேர். இப்படி வெப்பம் குறைஞ்சிக்கிட்டே போகிறால் இதுக்கு பேர் வெப்ப குறைவு விகிதம்னு பேர்.
அடுத்த கொஸ்டின், தென்னிந்தியாவில் இதர மலைவாழிடங்கள் மற்றும் சமவெளிகளை விட மிகவும் குளிராக இருக்கும் மலைப்பகுதி எது அப்படின்னா உதகை, ஊட்டி. தென்னிந்தியாவில் மற்ற மலைகளை விட அல்லது சமவெளிகளை விட மிகவும் குளிராக இருக்கக்கூடிய ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ஊட்டி. அடுத்தது இமயமலையில் சமவெளிகளை விட மிகவும் குளிராக உள்ள ஒரு பகுதி எது அப்படின்னா சிம்லா, முசௌரி. முசௌரி, சிம்லா இதுதான் இமயமலையில் மற்ற சமவெளிகளை விட குளிராக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கோடை வாழ் இடங்கள், சம்மர் ரிசார்ட் இதெல்லாம். அடுத்தது கடல் மட்டத்திலிருந்து ஆறு புள்ளி ஏழு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள சென்னையின் வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னா முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ். இதுதான் சென்னையினுடைய வெப்பநிலை. அப்போ சென்னை கடல் மட்டத்திலேருந்து எவ்வளோ உயரத்தில் அமைஞ்சிருக்குன்னா ஆறு புள்ளி ஏழு மீட்டர் உயரத்தில் இருக்குது. அதனுடைய வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ். அடுத்த கொஸ்டின், கொச்சி கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளதால் அதன் வருடாந்திர சராசரி வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னா முப்பது டிகிரி செல்சியஸ். கொச்சி வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கிறதால அதனுடைய சராசரியான ஒரு வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ். அடுத்து புதுடெல்லி கடற்கரைக்கு வெகு தொலைவில் அமைந்துள்ளதால் அதன் வருடாந்திர சராசரி வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ். அப்போ கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறதால அந்த வெப்பத்தை குளிர்காற்று வீசி குறைச்சிருது. அதனால் கொச்சியினுடைய சராசரி வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ் ஆண்டிற்கு. புதுடெல்லி கடற்கரைக்கு வெகு தொலைவில், ரொம்ப தொலைவில் அமைஞ்சிருக்கிறதால அதனுடைய ஆண்டு சராசரி வெப்பநிலை எவ்வளோனா நாற்பது டிகிரி செல்சியஸ். அப்போ இந்த வெப்பநிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவது அந்த பகுதிகள் அமைந்துள்ள தூ பக்கம், கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குதா தொலைவில் இருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய வெப்பநிலை மாறுபடுது. அடுத்த கொஸ்டின், கொல்கத்தா கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளதால் அது பெறும் மழையின் அளவு எவ்வளோ அப்படின்னா நூற்றி பத்தொம்போது சென்டிமீட்டர் மழை அளவு வருடாந்திரத்துக்கு வருடாந்திர மழை அளவாக பெறுது. இப்போ கடற்கரை ஓரங்கிறதால கடல் காற்று வீசி மழை தடுக்கும் போது அதிக மழையை பெறுது. எது? கொல்கத்தா. எவ்வளோ மழையை பெறுது அப்படின்னா நூற்றி பத்தொம்போது சென்டிமீட்டர் மழையை பெறுது. அடுத்தது இந்தியாவில் மிக குறைவான மழை பதிவாகும் பகுதி எது அப்படின்னா பீகானீர். இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் மழை பதிவாகுது ஆண்டிற்கு. மிக குறைவான ஒரு மழை பெறக்கூடிய பகுதி பீகானீர், ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் மிக முக்கிய காரணி எது அப்படின்னா பருவக்காற்று. மான்சூன் தான் என்ன பண்ணுதுன்னா நம்முடைய கிளைமேட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணி. அடுத்தது இந்தியாவில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் செங்குத்தாக விழும் மாதம் எது அப்படின்னா ஜூன் மாதம். வட அரைக்கோளத்தில் இந்த ஜூன் மாதத்துல தான் என்ன பண்ணுது, செங்குத்தா சூரிய ஒளிக்கதிர்கள் விழுது இந்தியாவில்.
அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள வளிமண்டல தன்மையை குறிப்பது வானிலை. ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஏற்படக்கூடிய வளிமண்டல மாற்றத்துக்கு பேரு வானிலை. அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட பகுதியின் சுமார் முப்பது முதல் முப்பத்தைந்து ஆண்டு சராசரி வானிலையை குறிப்பது என்ன அப்படின்னா காலநிலை. இப்போ வானிலைங்கிறது ஒரு நாளில் ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய வளிமண்டல மாற்றம். காலநிலைங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் முப்பது முதல் முப்பத்தைந்து ஆண்டு சராசரி வானிலையை குறிக்கக்கூடியது தான் காலநிலை. வளிமண்டல மாற்றத்துக்கு பேர் வானிலை. முப்பத் முப்பது முதல் முப்பத்தைந்து ஆண்டு வானிலை மாற்றத்துக்கு பேர் காலநிலை. அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மேற்கு கடற்கரையில் அதிக மழை பெறும் பகுதி எது அப்படின்னா மங்களூர். இருநூத்தி எண்பது சென்டிமீட்டர் மழையை பெறுது. வருடாந்திர மழைப்பொழிவா இருநூத்தி எண்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகக்கூடிய ஒரு பகுதி மங்களூரு, கர்நாடகாவில் மழையை பெறுது. அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவ காலத்தில் பெங்களூரு பெறும் மழையின் அளவு ஐம்பது சென்டிமீட்டர் மழை தான் பெறுது கர்நாடகாவில். இப்போ ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடிய மங்களூரில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கு பகுதி கடற்கரை ஓரங்கிறதால இரநூத்தி எண்பது சென்டிமீட்டர் மழையும், அதே கர்நாடகாவில் உட்பகுதியில் இருக்கக்கூடிய மழை மறைவு பகுதியில் இருக்கக்கூடிய பெங்களூரு ஐம்பது சென்டிமீட்டர் மழையும் தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் பெறுது. அடுத்த கொஸ்டின், வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரக்கூடிய காற்றுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜெட் காற்றுகள். வளிமண்டலத்தில் உயர் அடுக்குகளில் ஒரு குறுகிய பகுதியில் வீசக்கூடிய வேகமாக வீசக்கூடிய காற்றுக்கு பேர் ஜெட் காற்றுகள். அடுத்த கொஸ்டின், ஜெட் காற்றோட்ட கோட்பாட்டின்படி துணை அயன மேலை காற்றோட்டம் வட சமபெரும் வடபெரும் சமவெளிகளிலிருந்து எங்கு நகர்வதால் தென்மேற்கு பருவக்காற்று உருவாகிறது அப்படின்னா திபெத்திற்கு நகர்வதால் தென்மேற்கு பருவக்காற்று உருவாகிறது. அப்போ ஜெட் காற்றோட்ட கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா துணை அயன மண்டல பகுதி, துணை வெப்பமண்டல மேலை காற்றோட்டம் இந்தியாவில் வடக்கு சமவெளியில், அதாவது வடபெரும் கங்கை சமவெளியிலிருந்து திபெத்தை நோக்கி நகர்றதால அங்கே என்ன உருவாகுது? தென்மேற்கு பருவக்காற்று உருவாகுது. அடுத்த கொஸ்டின், மான்சூன் என்ற சொல் எந்த அரபு சொல்லிலிருந்து பெறப்பட்டது? மௌசிம் என்ற அரபு சொல்லிலிருந்து தான் மான்சூன் என்ற வார்த்தை பெறப்பட்டது. அதனுடைய பொருள் என்னன்னா பருவகாலம். மௌசிம் என்பதன் பொருள் பருவகாலம் அப்படின்னு பேர். பருவகாலம், பருவக்காற்றுன்னு பேர். அடுத்த கொஸ்டின், கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கியும் குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசும் காற்றுக்கு பேரு பருவக்காற்று. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துல என்ன பண்ணுது, மாறி மாறி வீசக்கூடிய அந்த காற்றுக்கு பேர் தான் பருவக்காற்று. கோடை காலத்துல தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கி வீசும், குளிர்காலத்துல வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கி வீசக்கூடிய காற்று பருவக்காற்று.
அடுத்த கொஸ்டின், பூமியின் வடகோள அதாவது வட அரைக்கோள வடகோள அல்லது வட அரைக்கோள உச்ச கோடை காலத்தில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் செங்குத்தாக விழும் பகுதி எது அப்படின்னா கடகரேகை. அதாவது ஜூன் மாதத்தில் இந்தியாவின் குறுக்காக செல்லக்கூடிய இரண்டாக பிரிக்கக்கூடிய கோடு இருபத்தி மூணு டிகிரி அட்சத்தில் பரவி இருக்கக்கூடிய அந்த கோடு கடகரேகை. அப்போ இந்தியாவில் வந்து வட இந்தியாவில் அதாவது வட அரைக்கோளத்தில் கோடை காலம்னா வட இந்தியாவுக்கு கோடை காலம்தான். அடுத்த கொஸ்டின், குளிர்காலத்தில் வளி அழுத்த மற்றும் காற்று மண்டலங்கள் தெற்கு நோக்கி நகர்வதன் மூலம் உருவாகும் காற்று வடகிழக்கு பருவக்காற்று. அடுத்தது, இந்தியாவில் குளிர்காலம் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் கோடை காலம் மார்ச் முதல் மே மாதம் வரை. குளிர்காலம் ஜனவரிலிருந்து பிப்ரவரிக்கு இருக்குது, ரெண்டு மாதம் ஜனவரி பிப்ரவரி. அடுத்து கோடை காலம் மார்ச் ஏப்ரல் மே. அப்போ குளிர்காலம் ரெண்டு மாதம், கோடை காலம் மூணு மாதம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ரெண்டு மாதம் குளிர்காலம், அப்படியே அது தொடர்ந்து மூணு மாதம் கோடைக்காலம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்று வீசும் காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. இது நாலு மாதம். குளிர்காலம் ரெண்டு மாதம், அடுத்து கோடை காலம் மூணு மாதம், தென்மேற்கு பருவக்காற்று காலம் நாலு மாதம். இப்போ ரெண்டு மூணு நாலு அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வட இந்தியாவில் வடகிழக்கு பருவக்காற்று வீசும் காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. அக்டோபர் நவம்பர் டிசம்பர் நாலுலேருந்து ஒன்று குறைச்சிக்கலாம், மூன்று மாதம். இதுதான் வந்து வடகிழக்கு பருவக்காற்று காலம். இப்போ இந்தியாவுக்கு அதிக மழையை தரக்கூடிய பருவக்காற்று எதுன்னா தென்மேற்கு பருவக்காற்று. தமிழகத்துக்கு அதிக மழை தரக்கூடிய பருவக்காற்று எதுனா வடகிழக்கு பருவக்காற்று. அடுத்த கொஸ்டின், சூரியனின் செங்குத்து ஒளிக்கதிர்கள் மகர ரேகை, அதாவது டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். இப்போ கடக ரேகைனா டிராபிக் ஆஃப் கேன்சர், மகர ரேகைனா டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். இது தென் அரைக்கோளத்தில் இருக்குது. இந்த சூரியனின் செங்குத்து ஒளிக்கதிர்கள் தென் அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய இந்த மகர ரேகை இருபத்தி மூன்று டிகிரியில் இருக்கக்கூடிய இந்த மகர ரேகையின் மீது விழுவதால் இந்தியாவில் உருவாகும் காலநிலை என்னன்னா குளிர்காலம். அப்போ இந்தியாவை இரண்டு சமபாகமாக பிரிக்கக்கூடிய அச்சக்கோடு கடக ரேகை, அதன் மேலே சூரிய ஒளிக்கதிர்கள் செங்குத்தா விழறதால நமக்கு கோடைக்காலம் உருவாகுது இந்தியாவுக்கு. ஆனால் இந்தியாவுக்கு மிக தொலைவில் இருக்கக்கூடிய மகர ரேகை, தென் அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய மகர ரேகையின் மேலே சூரிய ஒளிக்கதிர்கள் செங்குத்தா விழறதால நமக்கு சூரிய ஒளிக்கதிர்கள் சாய்வாக வர்றதால நமக்கு என்ன பண்ணுது, வெப்பம் குறையுது. வெப்பம் குறையதால் நமக்கு உருவாகக்கூடிய காலநிலை குளிர்காலம். அடுத்த கொஸ்டின், மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகும் மேற்கத்திய இடையூறு காற்றால், அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லக்கூடியது, மெடிடேரேனியன் சீல மத்திய தரை மெடிடேரேனியன் சீனா மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகக்கூடிய காற்று மேற்கத்திய இடையூறு காற்று, அதை வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க. அந்த காற்றால் இந்தியாவில் மழை பெறும் பகுதிகள் எதுனா பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம்.
இங்கெல்லாம் நல்ல மழையை பெறுது. குளிர்கால கோதுமை விளைச்சலுக்கு இது உகந்ததாக இருக்குது இந்த மேற்கத்திய இடையூறு காற்று. இங்கு மழை ஒரு பக்கம் இமயமலைக்கு மே தெற்கு சரிவில் இருக்குது, இங்கெல்லாம் மழை பெறுது. அப்படியே இமயமலைக்கும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இம் சிவாலிக் மலைத்தொடருக்கும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரில் பனி பொழியும். ஒரு பகுதியில் மழை பொழியும். மலைக்கு தென்புறத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் பஞ்சாப், ஹரியானா, இமாச்சலில் மழை பொழியும். அப்படியே வடபுறத்தில் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் பனிப்பொழிவே பொழியும் இந்த மேற்கத்திய இடையூறு காற்று காலத்தில். அடுத்தது கோடை காலத்தில் தென்னிந்தியாவின் தின சராசரி வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னா முப்பது டிகிரியிலிருந்து முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும். கோடை காலத்தில் சம்மர் சீசனில் தென்னிந்தியாவில் தினம் தினம் ஏற்படக்கூடிய சராசரி வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னா முப்பது டிகிரியிலிருந்து முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும். அடுத்தது கோடை காலத்தில் மத்திய இந்தியாவின் பல பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னு உச்ச வெப்பநிலை எவ்வளோன்னா நாற்பது டிகிரி வரைக்கும் இருக்கும். கோடை காலத்தில் தென்னிந்தியாவில் தினம் தினம் வீசக்கூடிய சராசரி வெப்பநிலை முப்பதுலேருந்து முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ். அதே கோடை காலத்தில் மத்திய இந்தியாவில் பல பகுதிகளில் பகல் நேரத்தில் உச்சபட்ச வெப்பநிலை எவ்வளோன்னா நாற்பது டிகிரி செல்சியஸ். அடுத்த கொஸ்டின், கோடை காலத்தில் கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் இடியுடன் பெய்யும் மழைக்கு பேர் என்னன்னா மாஞ்சாரல். இந்த வெப்பம் கலந்த இந்த காற்று வீசும்போது கேரளா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பகுதியில் இடியுடன் மழை பெய்யுது, அந்த காற்றுக்கு பேர் மாஞ்சாரல்னு பேர். இதை வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ ஷோவர்னு சொல்லுவாங்க. மாஞ்சாரலாம் இங்கிலீஷில் மேங்கோ ஷோவர். அங்கே இருக்கக்கூடிய கேரளா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாமரத்தில் இருக்கக்கூடிய மாம் கனிகள் காய்கள் வந்து பழுக்கிறதுக்கு ரைப்பனிங்க்கு வந்து இது மிக உகந்த காலமாக இருந்தாலும் இதை மேங்கோ ஷோவர் மாஞ்சாரல்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், ஏப்ரல் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று நார்வெஸ்டர். அல்லது இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கலாம், இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசக்கூடிய தலக்காற்றுக்கு பேர் என்னன்னு கேட்டாலும் நார்வெஸ்டர். ஏப்ரல் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்றுன்னு கேட்டாலும் நார்வெஸ்டர். இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசக்கூடிய காற்று கேட்டாலும் நார்வெஸ்டர் அல்லது கால்பை ஷாஹி. அடுத்தது வடகிழக்கு பகுதிகள் அப்படின்னா பீகார், மேற்கு வங்காளம், அஸ்ஸாம். அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கும் காலம் நமக்கு ஜூன் முதல் வாரத்தில் தொடங்குது. ஜூன் முதல் செப்டம்பர் வரைக்கும் நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று காலம் எப்போ தொடங்குது அப்படின்னா ஜூன் முதல் வாரத்தில் நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று தொடங்குது. அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று கொங்கண கடற்கரை பகுதியில் வீசும் காலம் ஜூன் இரண்டாவது வாரம் தொடங்கக்கூடிய காலம் ஜூன் முதல் வாரத்தில் தொடங்குது. கொங்கண கடற்கரை பகுதியில் ஜூன் இரண்டாவது வாரத்தில் அங்கே ரீச் ஆயிடுது.
அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று அனைத்து இந்திய பகுதிகளிலும் வீசும் காலம் ஜூலை பதினைந்து. அப்போ தொடங்கக்கூடிய காலம் ஜூன் முதல் வாரம், கொங்கண கடற்கரை பகுதியில் ரீச் ஆகக்கூடிய காலம் ஜூன் இரண்டாவது வாரம், ஒட்டுமொத்த இந்தியாவையும் இது ரீச் பண்ணக்கூடிய காலம் வந்து ஜூலை பதினைந்தில் தென்மேற்கு பருவக்காற்று ரீச் ஆகிடுது ஃபுல்லாக. அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் உலகளாவிய காலநிலை நிகழ்வுக்கு பேர் என்னன்னா எல் நினோ. ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வானிலை மாற்றம் தான் இந்த காலநிலை எல் நினோ. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தது, தென்மேற்கு பருவக்காற்று தொடங்குவதற்கு முன் வட இந்தியாவின் உச்ச வெப்பநிலை எவ்வளோ வரைக்கும் போயிருக்கும் அப்படின்னா நாற்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை போயிருக்கும். அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று தென்னிந்தியாவில் இடி மற்றும் மின்னலுடன் துவங்குவதுக்கு பேர் என்னன்னா பருவமழை வெடிப்பு, மான்சூன் பஸ்ட்னு சொல்லுவாங்க. கோடைக்காலம் முடிஞ்சு மே மாதம் கடைசியாக கோடைக்காலம் முடிஞ்சிடும். அப்போ கோடைக்காலம் முடிஞ்சு முடியாமலும் உடனே என்ன தொடங்கிடும் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று காலம் தொடங்கிடும். அப்போ என்ன பண்ணுன்னா இடி மின்னலோட திடீர்னு அந்த மழை தொடங்குறதால அதுக்கு அத்தி கட்டி ஆலங்கட்டி மழைலாம் பெய்யும். அதுக்கு பேர் பருவமழை வெடிப்பு, மான்சூன் பஸ்ட்டுன்னு பேர். அடுத்த கொஸ்டின், தென்மேற்கு பருவக்காற்று வீசும் திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலைத்தொடர் எதுன்னா ஆரவல்லி மலைத்தொடர். இப்போ மழை எவ்வாறு பெறுதுன்னா மழை காற்று வீசக்கூடிய திசைக்கு எதிர் திசையில் மலைகள் அமைஞ்சிருந்தா அந்த காற்றை தடுத்து மழையை தரும். ஆனால் இந்த ஆரவல்லி மலைத்தொடர் மட்டும் அந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசும் திசைக்கு இணையாக இருக்குது. இப்போ இணையாக இருக்கிறதால ராஜஸ்தானில் அந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தார் பாலைவனத்துக்கு மழையே பெறுவது கிடையாது. அதனால தான் அது ரிமைனிங் அது டெசர்ட்டாகவே இருக்குது. அடுத்தது, தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியா பெறும் மழையின் அளவு எவ்வளோன்னா எழுபத்தைந்து சதவிகிதம் மழை பெறுது. அப்போ இந்தியாவிற்கு அதிக மழையை தரும் பருவக்காற்று எதுன்னா தென்மேற்கு பருவக்காற்று. அதனால் எவ்வளோ பகுதி மழையை பெறுதுன்னா எத்தனை சதவீதம் மழையை பெறுதுன்னா எழுபத்தைந்து சதவீதம் மழை பெறுது. அடுத்த கொஸ்டின், பின்னடையும் பருவக்காற்று என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று, ரீட்ரேட்டிங் மான்சூன் சொல்லக்கூடியது நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன். அடுத்த கொஸ்டின், தமிழகத்திற்கு அதிக மழை தரும் பருவக்காற்று எதுனா வடகிழக்கு பருவக்காற்று. இந்த பருவக்காற்று காலத்தில் முப்பத்தைந்து சதவீதம் மழையை பெறுது தமிழகம். அடுத்த கொஸ்டின், வங்கக்கடலில் உருவாகும் புயலால் மழையை பெறும் பகுதிகள் எது எதுன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா. தமிழ்நாட்டில் பல கடற்கரை ஓர பகுதிகள், ஆந்திராவில் பல பகுதிகள், கர்நாடகாவில் சில பகுதிகள். இது எல்லாமே இந்த மாநிலங்கள் முழுவதும் மழை பெறாது இந்த புயலால். ஒரு சில பகுதிகள் இந்த கடற்கரை ஓரம் உள்ள பகுதிகள் சில பகுதிகள் வந்து மழை பெறும்.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் ஆண்டு சராசரி மழையின் அளவு நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு சராசரியாக பெய்யக்கூடிய மழையின் அளவு நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். ஆனால் இது சமச்சீராக சமச்சீராக பெய்யறதில்லை. ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாக. இப்போ பீகானீர் போன்ற இடத்துல மிக குறைவான மழையும், மௌசின்ராம் போன்ற இடத்துல அதிக மழையை பெறுது. அப்போ சமச்சீரற்று காணப்படக்கூடியது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் இரநூறு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெறும் பகுதிகள் எது எதுன்னா மேற்கு கடற்கரை பகுதி, அஸ்ஸாம், மேகாலயாவின் தென்பகுதி, திரிபுரா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம். இங்கெல்லாம் இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே மழையை பெறக்கூடிய பகுதிகள். இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே போனாவே அது நல்ல கனமழை, கடுமையான மழைன்னு அர்த்தம். அடுத்தது தமிழ்நாடு பெறும் ஆண்டின் சராசரி மழையின் அளவு எவ்வளோன்னா நூறு சென்டிமீட்டருக்கு குறைவான மழையின் அளவு தான் பெறுது தமிழ்நாடு. சரி, இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த வினாக்கள்லாம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.